அனைவருக்கும் வணக்கம். இது கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் அமைந்திருக்கக்கூடிய BRL Computers. இதில் வந்து புதுசாக ஒரு பிரிண்டர் வந்து இன்றைக்கி சேல்ஸ் போயிட்டுருக்குது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னம்மா இது ஃபீச்சர்ஸ்?
இப்போ நியூவாக வந்து Epson Eco Tank L3250 printer வந்திருக்கு. இதில் வந்து A4 print, scan, xerox, WiFi வந்து பிரிண்ட் எடுத்துக்கலாம். அப்புறம் லீகல்லேருந்தும் பிரிண்ட் எடுத்துக்கலாம். இது வந்து பிளாக், எல்லோ, மெஜந்தா, சியான் 4 இங்கு டைப் வரும். பிளாக்ல வந்து 4500 பிரிண்ட் எடுத்துக்கலாம். கலரில் வந்து 7500 பிரிண்ட் எடுத்துக்கலாம். அதனுடைய இங்கு மாடல் வந்து 003 நம்பர். இப்போ பிரிண்ட் வருது பாருங்க. எல்லா விதமான எப்சோன் டைப்ல இருக்கிற ஒரிஜினல் இங்க்லாம் இங்கே கிடைக்கும். குவாலிட்டியாகவும் இருக்கும். மற்ற அக்சசரிஸ் வாங்குறதுனால பிஆர்எல் பெஸ்ட்டாக இருக்கும். பிரிண்ட் வந்துட்டு இருக்கு பாருங்க.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி இருக்கக்கூடிய இந்த பிஆர்எல் கம்ப்யூட்டர்ஸில் அனைத்து விதமான கம்ப்யூட்டர் சம்பந்தமான உதிரி பாகங்களும் மிக குறைந்த விலையில் வந்து கிடைக்கும். அதே மாதிரி அனைத்து பொருளும் பிராண்டடாக இருக்குன்றது இதன் மூலம் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். மேலும் வாடிக்கையாளர் அனைவரும் வந்து சப்போர்ட் பண்ணணும். இது மாதிரி அதிகமான ப்ராடக்டை சேல்ஸ் பண்ணலாம், ஒரிஜினலாக எல்லாத்துக்கும் கொடுக்கலான்றது எங்களுடைய எய்மாக இருக்குது. அனைவரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.